எல்லாம் பொம்பளைக்கெல்லாம் என்னத்தகலா கண்டுக்கிட்டு பொக்க பொக்கன்னு சிரிக்கிறீங்க? என்னத்த சிரிக்கிறீங்க அப்படி? என்னுடைய நடையழகு என்ன? என்னுடைய பிள்ளை கிளவியிலே பேசாம இருந்தா புரசனை கூட்டிட்டு ஓடி போயிடுவேன். பறந்து விரிந்த உலகத்திலே கேமரா மாமா,
ஓய் ஆ
பறந்து விரிந்த உலகத்திலே பாழா போன இந்தியாவிலே, நாசமா போன தமிழ்நாட்டிலே, சேலம் மாவட்ட ஜில்லாவிலே என்ன மட்டும் ஏன் இந்த மாதிரியா இம்புட்டு அழகா படைச்சானா
ஆ ஏய்
கட்டி திண்டி போன்ற வாயை விட்டு பசங்கள நல்லா எல்லாருக்கும் பொறாம. எங்க அப்பா வாரம் போன வாரமே ஓலை விட்டான். பிள்ளை பிள்ளை நம்ம ஊர்ல மாரியை நம்பி போட்டுருக்குறாங்க, எல்லாருமே மவளை கெடுப்பாங்க. சக்கலாத்தி கொண்டு வரியா மாவிளக்கு எடுப்பாங்க, நேரமா வந்துடுறான்னு எங்க அப்பா வாரம் போன்னு போட்டான்.
ஆ
எங்க அப்பனை என்ன காணுமே? ஓ எப்ப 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 எப்ப
என்னப்பா என் மவ கொ- குடலாட்டமே கேக்குது,
எப்பா என்ன வார்த்தை அப்பா
குடலாட்டம் கேக்குது.
எங்கடா இருக்கிற வாடா தப்பெல்லாம் என்ன சைட் அடிக்கிறான்.
மகளே மகளே
எப்பா
மகளே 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 மகளே.
எப்பா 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 எப்பா
ஏ கண்ணு, என் பொண்ணு, அழுவாத அழுவாத அழுவாத, சரி பண்ணிக்கலாம். எதா இருந்தாலும் சரி பண்ணிக்கலாம். அழுவாத சொல்லு கண்ணு, சொல்லுமா.
எப்பா
ஓ கண்ணு, சொல்லுமா சொல்லுமா.
எப்பா
இப்படியா
எப்பா நீ கட்டி கொடுத்தீடு.
சின்ன பிள்ளைய கொண்டிருக்கணும்.
எப்பா
சொல்லுமா.
எப்பா நீ கடனை கழிச்சியின.
ஆ ஆ எவ்வளோ எவ்வளோ சாமி கண்ணு சொல்லுமா.
எப்பா எப்பா என்னை பக்கத்தில் கொடுத்து அடிக்க அடிக்க ஓக்கணும்னு கொண்டு போய்
தூரமா குளத்தூர்ல கொடுத்தேன்.
என்னை கொண்டு போய் தொலையில கொடுத்தியா எப்பா?
என்னம்மா கிணத்துலையா?
இல்லப்பா, தூரமா
மேட்டூருக்கு அந்தாண்ட குளத்தூர்ல கொடுத்தேன், ஆத்துக்கு அந்தாண்ட.
ஆத்துக்கு அந்தாண்ட. அப்பா என்னை கட்டி கொடுக்கும் போது என்னென்னாச்சு எதனமா ஓத்து விட்ட.
சொல்லுமா. ஏண்டா சாமி, உன்னை கட்டி கொடுக்கும் போது ஆடு ஒரு பட்டி, மாடு நாலு, எருமை நாலு, பவுனு இருபது பவுனு, பவுனு இருபது பவுனு.
ஓய் ஆ ம் ஆ ஏ இருபது சேன புண்டை.
ஆமா, மறுமூணு மறுமூணு மாவுளவு நடந்து வரக்கூடாதுன்னு வண்டி எமாக்கா வண்டியெல்லாம் எடுத்து கொடுத்தேன். நான் அஞ்சு டிவி கட்டாத கிடக்குது. அஞ்சு டிவி எவ்வளோ நகை நட்டு சீதனம் வண்டி வண்டியா வாங்கி விட்டேன்.
அல்ல என்ன எருவா?
இல்லம்மா சீதனம். ஆ சொல்லுமா,
எப்பா இத்தனையும் கட்டி கொடுத்தியா எப்பா?
ஏன் இவ்வளவு அலங்கோலமா வந்திருக்கிற? ஐயோ ஐயோ ஐயோ, கண்ணு தண்ணி மாலை மாலையா போகுது.
எப்பா நீ நல்ல ஒண்ணு கட்டி கொடுத்தியா மாப்பிள?
சொல்லுமா. ஆமா, அத்தை உங்க
அவ சரியில்லப்பா.
சொந்தம் விட்டு போக கூடாதுன்னு அத்தை மகனுக்கே கொடுத்தம்மா. ஐயோ ஐயோ ஐயோ, நடந்தது என்ன நடந்தது என்ன சொல்லுமா.
எப்பா சேனரம் ஓட்டு விட்டல ஏழு சேனரம்
ஆமா, ஏழு ஏழு.
சேனரம் டெல்லி எருமை.
ஆமா சொல்லுமா.
எப்பா அந்த ஏழு ஜனரமையும் மரும ஓத்துட்டாண்டா,
ஏழு எருமையும் ஏம்பா எத்தனை தனியாகுது?
தோத்து விட்டாண்டா. எப்பா தோத்து போயிட்டான்ப்பா.
ஆ அட என்ன தலை?
இந்த பொதாரில் ஆடுதே ஓக்குது பத்து ஜெயிக்குது பத்துன்னு
அட பத்து ஜெயிக்குது பத்து சோகுது சீ சீட்டாட்டம் அக்கால ஓடிய.
மூணு சீட்டாண்டா. அது ஆடி பழகிட்டான்டா.
ஆ ஆ ஆ
அதோடவா விட்டா. எப்பா இந்த சர்க்கார் இருக்குதே பெறாந்து பிராந்தி ஒரு புல் எடுத்து அடிச்சுக்கிட்டான்டாப்பா.
பிராந்தி. ஆ அப்புறம்
அங்கிருந்து வரும்போது இப்படி புதையில வர்றான்டா எப்பா.
முதல்ல வர்றான். ஆ ஆ உள்ள லெவலா லெவலா வாக்கால ஓடிய.
ஆமாப்பா.
அவனை கண்டுக்கிட்டா பொண்டாடி போட்டு போவேன்.
என்னப்பா கேட்ட?
அவன் கோபத்துல கண்ணே உம்மா கிட்ட பேசுற மாதிரி அவசரத்தில் பேசிவிட்டேன்.
எப்பா எப்பா என்ன கேட்ட?
ஆமா, அவன் சொல்லிவிட்டதெல்லாம் சொல்ல முடியுமா வராது.
நான் தான் பொண்டாட்டி என் ரெண்டு ஓடு ஓடுப்பா.
இல்ல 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 அண்ணே, இத்தனையும் தோத்து விட்டாலும் ஒரு அவசரத்துல பேசிவிட்டேன்.
ஆமாப்பா.
ஆ ஆனா இத்தனையும் தோத்து விட்டு இவ்வளவு அலங்கோலமா வந்துக்கிறியா அம்மா?
எப்பா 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 எப்பா
ஆ சொல்லுமா.
நான் வெளியே சோறு ஆக்கிட்டு இருக்கேன், என்ன கூட்டிட்டு போய் போதையில வந்து வெளியே சோறு ஆக்கிட்டு இருக்க என்ன கூட்டிட்டு போய் கதவை சத்தல் நிக்க வச்சு ஒரே இடத்துல புதக்கு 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 புதக்குன்னு குத்துறான்டா எப்பா.
ஆ என்ன பண்ணணும் வாக்கால ஓடி? ஆ வாக்கால ஓடி என்ன ஒரே இடத்துலயா?
ஆ ஓ களக்கட்டு காம்பா.
என்ன களைவடி காமெடியா? ஆ
ஐயோ களக்கட்டு காம்பில் குத்துனா ஒரு முப்பது குத்துக்கு தாங்குவனே.
மாமட்டி காம்பா
பாம்பிட்டு காம்பில் குத்துனா நாற்பது குத்துக்கு தாங்குண்டா.
கடப்பாரு கம்பியா இருக்கும்.
கடப்பாறை கம்பியில் குத்திருந்தா நான் பொட்டுன்னு போய் சேர்ந்துருப்பேனே.
தாயோடி என்ன குச்சி தொலைச்சா என் பிள்ளைய பாருப்பட அலங்கோலம் பண்ணி விட்டான.
எப்பா நீ உக்காருப்பா.
சொல்லு.
எப்பா உக்காருப்பா.
ஆ. ஆ, என்ன நடந்தது சொல்லுமா, சொல்லு.
ஐயோ அப்பா அப்பா, நான் ஒரே நிமிஷம் கூட அவங்கிட்ட இருந்து பொழைக்க மாட்டேன்பா.
அவங்கிட்ட இருந்து பொழைக்க மாட்டியா?
நான் உன்கிட்ட இருந்து பொழைச்சிக்கிறேன்டாப்பா.
கண்ணு, ஏதோ ஒரு கூலி நாளைக்கு போய் கூட சம்பாதிச்சுட்டு வந்து காய்ச்சி கொடுத்து விட்டு படுத்துக்கலாம்.
ஓய். ஆ ஆ
ஆனா ஊருக்கு என்ன சொல்லும்?
ஓ, ஊர் ஜனங்க எதுவும் சொல்லலைன்னா நீ பிள்ளை வாப்ப.
இல்லம்மா, மாடாத பிள்ளை தாயாவோட அப்பா மட்டும் அப்பா மட்டும் வந்துக்கிட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆமாப்பா, என்னை எங்கேயாவது கூட்டிட்டு போய் கரை சேர்த்து விடுறாப்பா.
ஆ கண்ணு, பயப்படாத.
ஓய்.
இந்த நாட்டுல பணக்கார பொண்ணு மகாராணிமா இருக்குது.
ஆ ஆ
அவங்க காலால சொல்ற வேலையை கையால செஞ்சு இந்த மண்டைக்கு என்ன, இந்த வவுத்துக்கு தண்ணி, இந்த இடுப்புக்கு சீலை கட்டிக்கிட்டு காலத்தை கழிச்சுக்கிட்டு அப்படி போய் சேரு.
ஆ ஆ சரிப்பா. ஆ இது இருந்தா போதும் தாயா.
ஆமா, சொல்லுமா, சொல்லு.
ஏப்பா ஏப்பா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்பா.
என்ன பண்ண சொல்ற சொல்லுமா.
ஏப்பா, நான் சின்ன வயசா இருக்கும்போது பள்ளிக்கூடம் போயிட்டு வந்துட்டா என்னை தலைக்கு மேலே தூக்கி வச்சுக்கிட்டு ரெண்டு காலி சந்திலையும் முச்சு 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 முச்சுன்னு மொத்தம் கொடுப்பிய.
ஆமா. ஆ கண்ணு, ஆ அப்ப சின்ன பிள்ளையா இருந்தா ஏறு ஓட்டும் போது தோல் மாலை கூட எடுத்து வச்சுக்கிட்டு ஏறு ஓட்டுவேன், பால் புடி விளையாண்டுக்கிட்டு இருப்பேன்.
எப்ப ரெண்டு மொத்தம் கொடுப்புறாப்பா? ஆ ஆ ஆ
இப்ப பெரிய பிள்ளை இப்படி எங்க போய் புத்தம் கொடுக்குற கருமாந்திரத்தை?
ஏப்பா தும்மல் வருமா?
ஆ, பொறி கட்டாட்டம் கிடக்குது.
சரி வாப்பா, கரை சேர்த்து விடுறா.
ஆ.
அம்மா வடிவேலா அடியே வாடவர் புகழூரிப்பார் குணசீலா புத்தாடு பவாளம்மா ரத்தினம்மா அடியே ரத்தினம்மா அடியே விதவிதமா ஜொலிக்குது பார் வைரக்கல்லாம் அச்சிக்கல் மோதிரம்மா ரத்தினம்மா.